பொதுவாக நம்ம வாதம் பித்தம் கபம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வாதம் பித்தம் அந்த மாதிரி நம்மளுக்கு மூக்கு ஒழுகுதல் ஒரு சில நேரத்துக்கு இருக்கும், மூக்கு குத்துற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு உள்ளே வந்து மண்டைக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து குடைச்சல் மாதிரி இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு இருமல் இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு காலையில். இப்போ இந்த சளியை நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அலர்ஜியாக ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். வீசிங்கை சப்ரஸ் பண்ணுற மாதிரி இன்ஹேலர்ஸு இல்லை நரம்பூசி அந்த மாதிரி ஏதாவது போடுறாங்க அப்படின்னா அந்த வீசிங் ஸ்டேஜ் வந்து சிவியர் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போது ஒரு சில உடம்புகள் வந்து கப உடம்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக நம்ம வாதம் பித்தம் கபம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வாதம் பித்தம் அந்த மாதிரி உடம்புகளுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காது. மோஸ்ட் ப்ராப்ளி கொஞ்சம் கப உடம்பு, அவங்களுக்கு கப நாடி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மைல்டாக ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன், லைட்டாக த்ரோட் இரிட்டேஷன்ஸ் மாதிரி லைட்டாக இருக்கும். லைட்டாக கோழை வந்து காலையில் வந்து இயர்லி மார்னிங்கில் அவங்களுக்கு வந்து டெய்லி சேர ஆரம்பிக்கும். அது ஒரு நார்மல் தான். ஏன்னா பேசிக்காகவே அவங்களுடைய கூலண்ட் பாடியிலேருந்து வெளியேறக்கூடிய ஒரு கோழை. பட் அதையும் தாண்டி ஒரு சளி பிடிக்குது. சளி பிடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு சில அசௌகரியத்தோடு நம்மளுக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு மூக்கு ஒழுகுதல் ஒரு சில நேரத்துக்கு இருக்கும், மூக்கு குத்துற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு உள்ளே வந்து மண்டைக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து குடைச்சல் மாதிரி இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு இருமல் இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு காலையில் தொடர்ந்து ஒரு சில பேர்த்துக்கு தும்மல் ஏற்படும், தொடர் தும்மலாக ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் போதும் அதே மாதிரி சளி பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே செகண்ட் டேவே ஒரு சில பேர்த்துக்குலாம் ஃபீவர் வர ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப டயர்ட்னஸ் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த சளி தொந்தரவை வந்து நம்ம கவனிக்கணும். இப்போ இந்த சளியை நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அலர்ஜியாக ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். ஒரு சின்ன தூசியோ இல்லை மகரந்த தூள் இல்லாட்டி ஏதாவது அனிமல்ஸோட ஃபர்ரு வந்து நம்மளுக்கு மூக்குக்குள்ளே நுழையும் போது நம்மளுக்கு அந்த டஸ்ட் அலர்ஜி நம்மளுக்கு ஏற்பட்டு நம்மளுக்கு இருமல் அந்த மாதிரி தும்மல் அந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ வீட்டில் பெட் அனிமல்ஸ்லாம் இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பெட்ரூம் வரைக்கும் அவங்க பெட்டில் வரைக்கும் அவங்க வர விடுறாங்க. ஸோ அந்த மைன்யூட் ஃபர்ஸ் எல்லாமே அதனுடைய ஹேர்ஸ் எல்லாமே நம்ம பெட்டில் பெட்ஷீட்டில் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகி தான் இருக்கும். ஸோ அது ஒரு சில பேர்த்துக்கு உள்ளே போச்சு அப்படின்னா ஏற்கனவே நுரையீரலில் வந்து அவங்களுக்கு சளி இருக்கும். சளி இருக்கப்போ அவங்களுக்கு வந்து அந்த டஸ்ட்டு இந்த நுண்ணிய துகள்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து உள்ளே போகுது அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனே அவங்களுக்கு அந்த இரிட்டேஷன்ஸை உண்டு பண்ணி விட்டு அதை வெளியேற்றுறதுக்காக அவங்களுக்கு இருமல் சளி வர ஆரம்பிக்கும். அந்த இருமல் சளி வர்றப்போ லைட்டாக அந்த கோழையும் அவங்களுக்கு வந்து லைட்டாக வெளியேறும். அப்படி அந்த கோழை வெளியேறும்போது அந்த சுவாச பாதையிலெல்லாம் அடைச்சிக்கிடுச்சு தடைப்படுது அப்படின்னா உடனே அவங்களுக்கு மூச்சு அடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து அவங்களுக்கு வீசிங் வர ஆரம்பிச்சிடும். நார்மல் பர்சனுக்கு வந்து டஸ்ட்டு பட்டால் அவங்களுக்கு தும்மலோடு அவங்களுக்கு விட்டுரும், மூக்கு ஒழுகுதல் சளி அந்த மாதிரி ஒரு சில ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் வரும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வெளியே அந்த ஃபர்ஸ்ட்லாம் எலிமினேட் ஆகிறதுக்கு தான் நம்மளுக்கு அந்த தும்மல் இருமல் அதெல்லாம் வருது. ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு சளி இருக்கிறப்போ அந்த அலர்ஜி வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக தெரியுது, விக்ரஸாக தெரியுது.
இது நார்மல் பர்சனுக்கே தும்மல் அது எல்லாமே வந்து காமன் தான். ஸோ அந்த டஸ்ட் அலர்ஜி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது ரொம்ப விகரஸாக வந்து ஆக்ட் பண்ணுது. அப்புறம் தொடர்ந்து இந்த சைனசைட்டிஸ், இந்த சளி பிரச்சனை, இதை வந்து நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா உள்ள நுரையீரல்லையும் நம்மளுக்கு பாதிக்கப்பட்டு அந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸை மூக்கு வரைக்கும் நம்மளுக்கு பாதிச்சது, க தலையில் கபாலத்துலலாம் நம்மளுக்கு சைனசைட்டிஸ் மாதிரி பாதிச்சது என்ன ஆகும் அப்படின்னா சளி முத்த முத்த நம்மளுக்கு நுரையீரலில் போய் சளி தங்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் நுரையீரலில் நம்மளுக்கு வந்து தடை ஏற்படும் போது, நம்மளுக்கு மூச்சு குழாயில் சுவாச குழாயில் கோழையினால நம்மளுக்கு தடை ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா அடுத்து வந்து வீசிங் வர ஆரம்பிச்சிரும். வீசிங் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸு அப்படி இல்லாட்டி டூ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லாட்டி மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். சளி பிடிக்கிற டைம் மட்டும் வர மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அப்புறமா நம்ம சரியாக இந்த மூலிகை மருத்துவம் வந்து எடுக்காமல், சளியை வெளியேற்றக்கூடிய முழுமையான சிகிச்சை வந்து நம்ம எடுக்காமல் தற்சமயத்துக்கு அந்த வீசிங்கை சப்ரஸ் பண்ணுற மாதிரி இன்ஹேலர்ஸு இல்லை நரம்பூசி அந்த மாதிரி ஏதாவது போடுறாங்க அப்படின்னா அந்த வீசிங் ஸ்டேஜ் வந்து சிவியர் ஆக ஆரம்பிச்சிரும். டெய்லி அவங்களுக்கு வீசிங் இருக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் ஒரு ஸ்டேஜ் தாண்டிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக அவங்களுக்கு வீசிங் பிரச்சனை இருக்கிற மாதிரி ஆயிரும். இதெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து வெயிலில் காய போட்டு எடுத்து வைக்கணும். அப்படிலாம் நம்ம பண்ணலை அப்படின்னா உள்ளேயே வந்து டஸ்ட் மைட் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பூச்சி, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பூச்சி வந்து நம்மளுக்கு வளர ஆரம்பிக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா அது உள்ளேயே இந்த பில்லோக்குள்ளேயே அதனுடைய ரீசைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படியே அது வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். அது நிறைய ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னா அடுத்து அது வந்து இன்டர்னலாக நம்மளுக்கு வந்து உள்ள நோஸ்குள்ளே நம்மளுக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா கரெக்டாக அந்த இயர்லி மார்னிங் ஸ்னீசிங் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நைட் ஃபுல்லாக அந்த தலையணையில் படுத்திருப்பாங்க. அப்போ காலையில் அவங்களுக்கு அந்த four o'clock three o'clock மேலே ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் குளிரும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். அந்த டயத்தில் கொஞ்சம் குளிர் ஜாஸ்தி ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரெண்டுமே அவங்களுக்கு வந்து சேர்த்து என்ன ஆகும் அப்படின்னா இருமல், தும்மல், வீசிங் அந்த பிரச்சனையை வந்து இயர்லி மார்னிங் வந்து அக்ரவேட் பண்ணி விடுறதுக்கு இதுதான் காரணம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிலே இருமிலே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இரும்பலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமது இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல். சளி வருது.
சளி நல்லா வெளியே வந்துடுச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி தான் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். இதுக்கு முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அரசு மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.